வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். விமானப் போக்குவரத்து துறையில் இந்தியா மூன்றாவது பெரிய நாடாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த சில தினங்களுக்கு அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். விமான போக்குவரத்து துறையில் இந்தியா மூன்றாவது பெரிய நாடாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். இந்தியாவில் முதலீடு செய்ய சர்வதேச விமான நிறுவனங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் உடான் திட்டம் சிவில் விமான போக்குவரத்து துறையின் பொன்னான அத்தியாயம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த திட்டத்தின் கீழ் ஒன்றரை கோடி பேர் குறைந்த செலவில் விமான பயணம் மேற்கொண்டுள்ளதாக அவர் கூறினார். சிவில் விமான போக்குவரத்து துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னர் எழுபத்து நான்கு விமான நிலையங்கள் மட்டுமே செயல்பாட்டில் இருந்ததாகவும் தற்போது அது நூற்று அறுபத்து இரண்டாக அதிகரித்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துவதற்கு ஏதுவான ஆம்புலன்ஸ் வாகனத்தை இன்று போபாலில் வழங்கி அவர் பேசினார். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க தாம் தயாராக உள்ளதாகவும் திரு எல் முருகன் கூறினார். மின்சார வாகன உற்பத்திக்கு ஊக்கமளிக்கும் வகையில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இந்த துறையில் கூடுதல் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு இந்த நெறிமுறைகள் உதவிடும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மின்சார வாகன உற்பத்தி முனையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. அதிகபட்சமாக கேரளாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இது தொடர்பாக பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று தில்லியில் உள்ள ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையின் கோவிட் பிரிவு மருத்துவர் பவன்குமார் கூறியுள்ளார். தற்போது பரவி வரும் கோவிட் தொற்று பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துவதில்லை என்றும் அவர் கூறினார். இருப்பினும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் முகக்கவசம் அணியுமாறு மருத்துவர் பவன்குமார் கேட்டுக் கொண்டார்.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து சென்னை மகளிர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பிற்கு பல்வேறு கட்சிகளும் அமைப்புகளும் வரவேற்பு தெரிவித்துள்ளன. இவ்வழக்கினை நியாயமாகவும் விரைவாகவும் நடத்தி ஐந்தே மாதத்தில் குற்றவாளிக்கு கடும் தண்டனையை பெற்றுத் தந்துள்ளதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இந்த வழக்கில் காவல்துறை சிறப்பாக செயல்பட்டுள்ளதாக நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்துள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தீர்ப்பினை வரவேற்பதாகவும் திரு மு க ஸ்டாலின் அதில் குறிப்பிட்டுள்ளார். இவ்வழக்கில் மக்கள் மன்றம் முதல் சமூக ஊடகங்கள் வரை அஇஅதிமுக மேற்கொண்ட தொடர் போராட்டங்கள் குற்றவாளிக்கு தண்டனையை உறுதி செய்துள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், இந்த வழக்கில் குற்றவாளியை காப்பாற்ற திமுக அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டதாக குறை கூறியுள்ளார். இவற்றையெல்லாம் அஇஅதிமுக முறியடித்ததாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி அதில் தெரிவித்துள்ளார். இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதித்து வழங்கப்பட்ட தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்கது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பிஜேபி உட்பட பல்வேறு அரசியல் கட்சிகள் மேற்கொண்ட போராட்டங்கள் காரணமாக இவ்வழக்கு துரிதமாக நடத்தப்பட்டதாக கூறியுள்ளார். பல்வேறு அமைப்புகளும் இந்த தீர்ப்பினை வரவேற்றுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
நாடு முழுவதும் மத்திய அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. வேளாண் உற்பத்தி மற்றும் விவசாயிகளுக்கான வருவாயை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த இயக்கம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த இயக்கத்தின் கீழ் வேளாண் விஞ்ஞானிகள் கிராமந்தோறும் சென்று நவீன தொழில்நுட்பத்தின் பயன்பாடு குறித்து விவசாயிகளிடம் எடுத்துரைத்து வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த இயக்கத்தில் பங்கேற்ற விவசாயிகள் இது தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக உள்ளது என்று தெரிவித்தனர்.
பார்த்தசாரதி, திருவண்ணாமலை மாவட்டம். நான் ரெண்டு ஏக்கர் வச்சு சிறு விவசாயியாக இருக்கிறேன். கிசான் அட்டை வாங்கியிருக்கேன். அதன் மூலமாக நான் சொசைட்டியில் உரங்கள் என்னென்ன தேவையோ வாங்கிக்கிறேன். பயிர்க்கடன் வேணும்னாலும் வாங்கிக்கிறேன். அது எங்கள் விவசாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஒரு இடுபொருள் வாங்க, ஒரு மருந்து வாங்க, வேறு எதனா ஒரு சின்ன செலவுக்கு அது பயனுள்ளதாக இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நன்றி.
நான் பள்ளி பஞ்சாயத்துலேருந்து செய்யார் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். அதுலேருந்து சிறு விவசாயி. மூன்று ஏக்கர் இருக்குது எனக்கு. நான் லேடிஸ் தான், நான் தான் பயிர் செய்கிறேன். நான்கு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய் போடுறாங்க. அது சின்ன சின்ன இடுபொருட்கள், மற்ற இது களை எடுக்கிறதுக்கோ எதுக்கோ மருந்து வாங்குறதுக்கோ அதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது.
அது வர்ற நெல் கொள்முதல் அதை எடுத்துகிட்டு போய் நேரடியாக இது பண்ணி டிபிசிக்கு தான் போடுறேன். அது மூலயமா நல்லா லாபம் கிடைக்குது. இதனால நான் கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த சில தினங்களுக்கு அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு பொதுவாக இயல்பாகவும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவும் பகுதிகளில் வெப்பம் சார்ந்த அசௌகரியம் ஏற்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டம் மருவத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் கழிப்பறை அமைப்பதற்கான கட்டுமானப் பணிகளை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளி மாணவர்கள் மற்றும் அங்கன்வாடி மைய குழந்தைகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பிச்சாண்டி இன்று வழங்கினார். தேனி மாவட்டம் கொடுவிலார்பட்டியில் பள்ளி மாணவர்களுக்கான சீருடை மற்றும் பாடப்புத்தகங்களை ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் இன்று வழங்கினார். திருச்சி மாவட்டத்தில் ஐந்து பேருக்கு கோவிட் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு பிரதீப் குமார் கூறியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் குவாரிகளை ஆய்வு செய்யும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவிக்கு செல்ல ஒன்பது நாட்களுக்குப் பிறகு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் உள்ள அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் வைகாசி விசாக தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. தென்கொரியாவின் சாங்வனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பத்து மீட்டர் பிரிவில் ருத்ரான்ஷ் கண்டேல்வால் தங்கப்பதக்கத்தையும் மணீஷ் நர்வால் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் சுமேதா பதக் தங்கப்பதக்கத்தையும் சிருஷ்டி அரோரா வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். தாய்லாந்து ஒபன் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் கிரண் வெள்ளிப் பதக்கம் வென்றார். மகளிர் எண்பது கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். தென்கொரியாவில் நடைபெற்ற ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் எட்டு தங்கம் உட்பட இருபத்து நான்கு பதக்கங்களை வென்ற இந்திய அணியினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை பாரா கிராண்ட் பிரீ தடகள சாம்பியன் போட்டி பாரிஸில் இன்று தொடங்குகிறது. இருபத்து மூன்று வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை சாஃப்ட் பால் போட்டி பாங்காக்கில் இன்று தொடங்கியது. வளரும் நாடுகளுக்கு இடையேயான ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டி ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வரும் வெள்ளிக்கிழமை இலங்கையில் இப்போட்டி தொடங்குவதாக இருந்த நிலையில் அந்நாட்டில் நிலவும் மோசமான வானிலையை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் நடைபெற்ற மாநில அளவிலான கால்பந்து போட்டியில் சென்னை அணி கோப்பையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விமான போக்குவரத்து துறையில் இந்தியா மூன்றாவது பெரிய நாடாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த சில தினங்களுக்கு அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.